சுந்தரபாண்டியத்திலிருந்து கதை சொல்லி லீலாவதி. ஐயா நலமாக இருக்கிறீர்களா?
ஆமா.
அம்மா நலமாக இருக்கிறீர்களா?
ஆமாம் அம்மா.
கவிதை களத்திற்குள் செல்கிறேன். மடிந்ததா மனித நேயம்? நல்ல தலைப்பு. மனிதா, மழை பெறும் வான்வெளியை குண்டு மழை பொழிய பயன்படுத்துவது ஏனோ? மலர்களை ஏந்தும் மழலையின் கைகள் ஒரு நேர உணவுக்காக தட்டேந்துவது ஏனோ? உன்னை சுருட்டிய சுனாமி கூட மனிதநேயம் கண்டு தன்னை உள்ளிழுத்து கொண்டதே. கடலின் நேசம் கூட உன்னிடத்தில் இல்லையா? ஐயோ, என் சிறு மலர்களின் கண்களில் இரத்த கண்ணீர். பெற்ற தாய் தந்தையரை இழந்த நிலை. உடலெங்கே, உயிரெங்கே? குண்டு மழை பொழிந்து போர் புரிந்த கைகள் தன் வீட்டில் அள்ளி கொஞ்சிய மழலை முகம் மறந்தது ஏனோ? மனிதா, போர் புரிந்து மனிதனை கொன்றால் சுடுகாட்டை ஆள்வாயோ? மனிதநேயமில்லா போர். மனிதா, ஆங்காங்கே ஓடிச் சென்று ஒருவேளை உணவுக்காக கையேந்தும் மனித மனங்களை பார்த்தும் கூடவா உன் மனம் இறங்கவில்லை? மனிதா, நீ புரிந்த போரால் உணவில்லாமல் சாகும் உள்ளங்களை பார். உடையில்லாமல் திரியும் உயிருள்ள உறவை பார். உடம்பில் ஓடும் ரத்தம் ஒன்றாய் இருக்கும் போது மனிதாபிமானம் மட்டும் உன்னுள் செத்துவிட்டதோ? மடியும் உயிர் உனதுள்ளதாக பார். மனிதா, மண்ணுக்குள் மடியும் உயிர்கள் கையில் அணுகுண்டுகள் இல்லையே, ஏன் ஒருவேளை உணவு கூட இல்லையே. உன்னோடு எதிர்த்து நிற்க திராணி இல்லாத உயிர்கள் மடிந்து போவது நியாயமா? மனிதம் எங்கே? மனிதம் எங்கே? போர் ஒன்றுதான் முடிவென்றால் மனிதம் வாழ்வது எங்கே? மனிதம் வாழ்வது எங்கே? இவ்வாய்ப்பினை நல்கிய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் நிறுவனர் ஐயா நீலகண்ட தமிழன் அவர்களுக்கு எனது மனதார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை ஊக்குவிக்கும் ஊக்குவிப்பாளராக இன்றைய வரை திகழ்ந்து கொண்டிருக்கும் ஐயா நீலகண்ட தமிழன் அவர்களுக்கு மறுபடியும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் சுந்தரபாண்டியத்திலிருந்து கதை சொல்லி லீலாவதி.
ஆமாம், கதை சொல்லி லீலாவதி போரினால் ஏற்படுற அனர்த்தங்களை அவ்வாறு கவிதையாக்கி வந்திருந்தார். ஆமாம், அந்த தட்டை ஏந்தும் குழந்தைகளின் முகத்தில் இருக்கின்ற அந்த கண்ணீர் துளிகளையும் பசியோடு தவிக்கின்ற உயிரை இழந்த குழந்தைகள் எத்தனை எத்தனை என்பதையும் அந்த கவிதையிலே கொண்டு வந்திருந்தார் லீலாவதி. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.